திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கோட்டை தெருவில் 36ஆம் ஆண்டு பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவின் சிறப்பு விருந்தினராக வந்தவாசி சட்டமன்ற உறுப்பினர் உயர்திரு எஸ். அம்பேத்குமார் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் விஜய் டிவி புகழ் கானா பூவையார் டோனிராக் ஜீனியர் நித்தியா மெர்லின் இவர்களின் இன்னிசை கச்சேரியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை கோட்டை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு மகிழ்ந்தனர். ஹலோ இந்தியா செய்திகளுக்காக வந்தவாசியிலிருந்து விஜய்.